வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு டேஸ்டியான தக்காளி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக போட்டு இந்த சட்னிக்கு ஒரே ஒரு தக்காளி இருந்தால் போதும், இந்த சட்னியை நம்ம செஞ்சிடலாம். சூப்பரான டேஸ்டியான ஒரு ஆனியன் சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை காய வச்சு நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு வந்து நல்லா பொரிய விட்டு நம்ம வந்து இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகாய், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, இதுதான் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள். கடலைப்பருப்பு வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே நமக்கு வேணுங்கிற காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பத்து மிளகா, சின்ன மிளகா இருக்கிறனால ஒரு பத்து மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து எனக்கு பூண்டு பெரிய பல்லுங்கிறதுனால ஒரு நாலு பல் போட்டு நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு சேர்த்துருக்கேன். அது நல்லா வதக்கி விட்ருங்க. இது வந்து சு புளியெல்லாம் இதுக்கு தேவையே இல்லை, டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா இது பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு ரெண்டு துண்டு வந்து தேங்காய் சீச்சை போட்ட தேங்காய் ரெண்டே ரெண்டு துண்டு சீப்பு இருந்தால் போதும். இது வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்ட்டா நீங்கள் விட்டுருங்க. நான் மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியமான சைஸ் வெங்க பெரிய வெங்காயம். இது நல்லா வதங்கின பிறகு நீங்கள் தக்காளியை போட்டு அப் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. உப்பு சேர்த்துக்கோங்க வேணுங்கிற அளவுக்கு. மூணு பெரிய வெங்காயத்துக்கு ஒரே ஒரு தக்காளி போதும். நல்லா இப்போ தக்காளி நன் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இது இட்லியோ தோசையோ சைட் பை சைடு நம்ம ஊற்றுற நேரத்துக்குள்ளே இது செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த ஒரு தக்காளி போதும். ஒரே மாதிரி சட்னி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு புளியே தேவையில்லை. பத்தியமாக சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா வதங்கின பிறகு உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி, புதினா எது வேணாலும் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிறலாம். நல்லா அது வதக்கி விட்டுட்டு நான் ஒரே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே நீங்கள் இதை கிண்டிக்கலாம். அந்த சூட்லேயே வந்து கொத்தமல்லி வந்து நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறம் அரைச்சி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஊற்றிக்கலாம். நான் இந்த அளவுக்கு தண்ணி பதம் வச்சுருக்கேன். இதுதான் ஈஸியான வெங்காய சட்னி ரெடி. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டா டேஸ்ட்டான வெங்காய சட்னி இப்போ ரெடி ஆயிரும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும் இது காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.